மனிதர்கள் வந்தா கூட செய்ய முடியாமல் ஆகிவிடும். மனுஷருடைய உதவி விருதா. ஆனா கர்த்தர் உதவி செய்ய ஆரம்பிச்சிட்டா இக்கட்டுல ஒருத்தரும் தடுக்க முடியாது. கொஞ்ச காலம் அந்த தடை இருந்தது. ஒரு நாள் வந்த ஆண்டவர் சொன்னார், வேலை ஆரம்பிங்க, நான் கூட இருக்கிறேன்னு சொன்னார். வேலை ஆரம்பிச்சோம். எல்லா தடைகளையும் கர்த்தர் உடைத்தெறிந்து தேவனுடைய வீட்டை கட்டி கொடுத்து மகிழ்ச்சியோடு முடித்து பிரதிஷ்டை பண்ண கர்த்தர் உதவி செய்தார். இக்கட்டான சூழ்நிலையில மனிதர்கள் உதவி செய்ய முடியாத சூழ்நிலையிலும் கர்த்தர் உதவி செய்ய முடியும். அல்லது மனிதர்கள் உதவி செய்ய மறுத்துட்டாலும் ஆண்டவர் மறுக்க மாட்டார், உங்களுக்கு உதவி செய்வார். ஏதோ ஒரு இக்கட்டில் இருக்கிறீங்க, ஒரு வழக்கு, ஒரு பிரச்சனை, ஒரு என்கொயரி, அல்லது ஏதோ ஒரு நெருக்கமான சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறோமே நினைக்கிறீங்களா? ஆண்டவர் உதவி செய்வார், அற்புதம் செய்வார். பயப்படாதங்க. இப்ப நாம ஜெபிக்கலாம். ஆண்டவரே.